உசிலம்பட்டியில் பரபரப்பை ஏற்படுத்திய அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி ஒட்டிய போஸ்டர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பேருந்து நிலையம் இடிக்கப்பட்டு பல மாதங்கள் ஆகியும் இதுவரை பேருந்து நிலையம் கட்டுவதற்காக எந்த ஒரு முன் ஏற்பாடும் நடைபெறவில்லை. மேலும் சந்தை பகுதிகளில் இருக்கும் கடை வியாபாரிகள், அதனை சார்ந்த மறைமுக தொழிலாளர்கள் 5200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தவும், உசிலம்பட்டி நகர் பகுதியில் மதுரையிலிருந்து தேனி செல்லும் நெடுஞ்சாலை குறுகிய சாலையாக இருப்பதால் கடும் போக்குவரத்து ஏற்படுவது, விபத்து ஏற்பட்டால் 108 ஆம்புலன்ஸ் செல்வதற்கு கூட இடையூறாக இருப்பதால் அவை அனைத்தும் உடனடியாக சரி செய்ய வேண்டும் என அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி சார்பில் உசிலம்பட்டி பகுதியில் போஸ்டர் ஒட்டப்பட்டு இருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. மேலும் இது குறித்து தொகுதி செயலாளர் சிவமுருகனிடம் கைபேசி மூலம் தொடர்பு கொண்டபோது, கூடிய விரைவில் பேருந்து நிலையம் கட்டவில்லை என்றால் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி சார்பில் தலைமையிடத்தில் கலந்துரையாடிய பின்பு அடுத்த கட்ட போராட்டம் அறிவிக்கப்படும் என அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி சார்பில் நடைபெறும் என தெரிவித்தார்.